SimpleTamilின் அன்பு வணக்கங்கள். யேர்மன்இலக்கணம் என்ற தொடரில்
Perfekt, regelmäßige Verben, unregelmäßige Verben, Mischverben.
இறந்த காலம் பற்றி அறிந்து கொள்வோம். ஜெர்மன் மக்கள் கதைப்பதற்கும் உரையாடுவதற்கும் பெர்ஃபெக்டையே அநேகமாக பயன்படுத்துகிறார். பெர்ஃபெக்டின் மறுபெயர்களவை Vergangenheit zwei, Präteritum zwei, Perfekt, Present Perfect இவ்வாறு பல பெயர்களால் அழைக்கப்படுகிறது. Perfekt இரண்டு ஹில்ப்ஸ்வேர்பன்களினால் ஆனது, haben, sein. இது பற்றிய விளக்கத்தை நான் வேர்பன் ஓர் அறிமுகம் என்ற காணொளியில் தெளிவாக கொடுத்துள்ளேன். விரும்பியவர்கள் பார்த்து கொள்ளலாம். haben புரோனோமன்களுக்கு ஏற்ப
Ich habe, du hast, er, sie, es hat, wir haben, ihr habt, sie haben.
sein,
Ich bin, du bist, er, sie, es ist, wir sind, ihr seid, sie sind.
regelmäßige Verben Perfekt Hilfsverben சேர்ந்து இரண்டாவது வினையின் வேர்ப் ஸ்டம்முக்கு முன்னால் கே சேர்க்கப்படும். வேர்ப் ஸ்டம்முக்கு பின்னால் டே, வேறு சில இடங்களில் ஏற்றே சேர்க்கப்படும். haben, Ge, verb stem, டே. இந்த வகையில் சில பெர்ஃபெக்ட் வினைகளும் இன்னும் சில regelmäßige Verben Perfekt வினைகள் haben, Ge, verb stem, ஏ, டே எனவும் முடிவடையும். இதனை நாம் சில உதாரணங்களின் மூலம் விளங்கிக் கொள்வோம். Regelmäßige Verben spielen விளையாடுதல். நான் பிரசன்ஸ் பிரெட்டேரிட்டூமில் எடுத்த அதே வினைகளையே பெர்ஃபெக்டுக்கும் உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டுள்ளேன். Regelmäßige Verben உங்களுக்கு ஞாபகம் உடனே வர வேண்டியது வேர்ப் ஸ்டம் மூன்றுக்கும் பொதுவாக அமைந்திருக்கும். Präsens Spiel, Präteritum Spiel. Perfekt ஹாபனுடன் ஹில்ப்ஸ்வேர்பனுடன் சேர்ந்து ஸ்பீல் தான் வேர்ப் ஸ்டம்மாக அமையும். உதாரணத்தை பார்ப்போம்.
Ich habe gespielt, gespielt.
பாருங்கள், ஹாப என்ற ஹில்ப்ஸ்வேர்புடன் கே முன்னுக்கு வந்திருக்கு. அதற்கு அடுத்ததாக ஸ்பீல் என்ற வேர்ப் ஸ்டம் வந்திருக்கு. இறுதியில் டி இணைந்திருக்கிறது. புரோனோமனுக்கு ஏற்ப துணை வினைகள் மாறி செல்லும். உங்களுக்கு அது நினைவிருக்கும்.
Du hast gespielt, gespielt.
பாருங்கள், டு ஹஸ்ட் என்று வந்திருக்கிறது. இஷ் ஹாப என்று துணை வினைகள் மாறி செல்கின்றன. ஆனால் அதனுடன் இணையும் இரண்டாவது வினை ஒரே மாதிரியே வந்திருக்கிறது. பாருங்க, gespielt, gespielt.
Er, sie, es hat gespielt. Wir haben gespielt. Ihr habt gespielt. Sie haben gespielt.
இப்பொழுது உங்களுக்கு இலகுவாக விளங்கி இருக்கும். புரோனோமனுக்கு ஏற்ப ஹில்ப்ஸ்வேர்பன் மட்டும்தான் மாறி செல்கிறது. ஹில்ப்ஸ்வேர்பனுடன் இணையும் இரண்டாவது வினை ஒரே மாதிரி gespielt என்று எல்லா புரோனோமனுக்கும் வந்திருப்பதை அவதானிக்கலாம். பெர்ஃபெக்ட் மிக இலகுவானது. இன்னும் ஒரு regelmäßige Verben malen. இன்னும் ஒரு உதாரணம் பார்ப்போம். Präsens Verbsstamm mal, Präteritum mal, Perfekt mal என்றே வரும். துணைவினைகள்
Ich habe gemalt, gemalt.
Du hast gemalt.
பாருங்கள், தொடர்ந்து gemalt என்று எல்லா ப்ரொனோமனுக்கும் வந்திருக்கிறது. இப்போ Perfekt regelmäßige Verbenil மிக இலகுவானது. துணை வினைகள் மாறி செல்லும் ப்ரொனோமனுக்கு ஏற்ப. ஆனால் இரண்டாவது வினை ஒரே மாதிரி எல்லா ப்ரொனோமனுக்கும் அமைந்திருக்கும். மேலும் சில உதாரணங்கள்.
Putzen. Ich habe geputzt.
அதைத் தொடர்ந்து எல்லாமே ப்ரொனோமனுக்கு ஏற்ப இரண்டாவது வினை geputzt தான். இன்னும் ஒரு எடுத்துக்காட்டு,
Machen. Ich habe gemacht.
கண்ணை மூடிக்கொண்டு சொல்லலாம், எல்லா ப்ரொனோமனுக்கும் சேரும் இரண்டாவது வினை gemacht.
Leben. Ich habe gelebt.
அனைத்துக்கும் gelebt தான்.
Warten.
இங்கு நீங்கள் ஒரு விடயத்தை கவனிக்க வேண்டும். Warten என்பதன் Verbstamm wart, அதற்கு முன்னால் பெர்ஃபெக்டில் கே இணையும், அதற்கு பின்னால் இன்னும் ஒரு டே வருமா? அது உச்சரிப்பது மிக கடினமானது. பாருங்கள், கே what என்று உச்சரிக்க வேண்டும். அந்த உச்சரிப்பு சிரமத்தை நீக்குவதற்காக இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால்
Ich habe gewartet.
இறுதியில் கே வாட்டட் என ஏற்றி சேர்க்கிறார்கள். மிகுதி ப்ரோனோமன் எல்லாம் கே வாட்டட். பில்டன் என்ற குரூன் ஃபார்ம் எடுத்துக்கொண்டால் இறுதியில் பில் டெட் என்று வரும்.
Mischverben.
Mischverben என்றால் regelmäßiகின்ற பண்புகளும் இருக்கும், unregelmäßiகின்ற பண்புகளும் இருக்கும். இரண்டு வினைகளின் பண்புகளும் இங்கு இருப்பதனால் இதனை Mischverben என்று சொல்வார்கள். இங்கு நான் இன்ஃபினிட்டிவ், அதாவது குரூன் ஃபார்மை மட்டும்தான் தந்திருக்கிறேன், பிரசன்ட் தரவில்லை. Präteritum, erster Person, dritter Person சிங்குலருக்கு வினைகளை எழுதியுள்ளேன். இனி பெர்ஃபெக்டில் எவ்வாறு வரும் என பார்ப்போம்.
Denken, dachte, gedacht. Kennen, kannte, gekannt. Wissen, wusste, gewusst. Bringen, brachte, gebracht. Nennen, nannte, genannt. Brennen, brannte, gebrannt. Rennen, rannte, gerannt.
இங்கு ரெனன் என்பது சைன் என்ற துணை வினையுடன் வரும். ஏனென்றால் அது ஓடுதல், அதாவது ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்தை நோக்கி நகருவது. இப்ப நகரும் வினைகளுக்கு கூடுதலாக சைன் தான் வரும். மிகுதி வினைகள் ஹாபன் என்ற துணை வினையுடன் சேர்ந்து இயங்கும். பெர்ஃபெக்ட் இங்கு எவ்வாறு வந்திருக்கிறது? டக்டர் என்ற பிரெக்டரிட்டுமில் ஏ மறைந்து தனிய கே டக்ட் என்று வந்திருக்கிறது. கே கண்ட், ஏ மறைந்து விட்டது. இதனை ஞாபகத்தில் கொள்ளுங்கள். எண்டும் இயரன், அதாவது வினைகள் இயரன் என முடியும் இடத்து அத்தகைய வினைகள் பெர்ஃபெக்டில் வரும்பொழுது கே சேர்க்கப்பட மாட்டாது. அவ்வாறெனில் பெர்ஃபெக்டில் எவ்வாறு அமையும் பார்ப்போம்.
Telefonieren, Telefoniert.
Telefonieren என்பதில் ஏஎன் மறைந்து அந்த இடத்தில் டி சேர்க்கப்படுகிறது. இங்கு verb stem telefoniert.
Passieren, passiert.
Was ist passiert? என்ன நடந்தது? இங்கும் passieren என்பதில் ஏஎன் மறைந்து passiert என பெர்ஃபெக்டில் வந்திருக்கிறது.
Diskutieren, diskutiert. Fotografieren, fotografiert.
Unregelmäßige Verben sprechen. Unregelmäßige Verbenக்கு எந்தவித வரையறையும் கிடையாது. Vokale, present, Präteritum, Perfekt இவை மூன்றிலும் மாற்றமடைந்து சென்று கொண்டிருக்கும். Perfekt haben என்பதுடன் இரண்டாவதாக சேரும் வினை எவ்வாறு அமையும் என பார்ப்போம்.
Ich habe gesprochen, gesprochen.
இங்கு sprechen என்பதில் உள்ள ஏ மறைந்து ஓவாக மாறி sprochen என வந்திருக்கிறது. Gesprochen.
Du hast gesprochen.
இங்கு மிகுதி எல்லாவற்றுக்கும் gesprochen எனவே பெர்ஃபெக்ட் இரண்டாவது வினை அமைந்திருக்கிறது. புரோனோமன்களுக்கு ஏற்ப Hilfsverben haben மாறிக்கொண்டு சென்றிருக்கிறது. இன்னும் ஒரு unregelmäßige Verben உதாரணம் lesen.
Ich habe gelesen.
இங்கு என்ன நடந்திருக்கிறது பாருங்கள். குரூன் ஃபார்ம் lesen என்பது அவ்வாறே மீண்டும் வந்திருக்கிறது. அதற்கு முன்னால் கே சேர்ந்திருக்கிறது. Gelesen. Unregelmäßige Verbenஐ எந்த கட்டமைப்புக்குள்ளும் அடைக்க முடியாது. ஒரு பிரச்சனைக்குரிய வினையாக அமைந்துள்ளது. Unregelmäßige Verben sein. எடுத்துக்காட்டு
Gehen. Ich bin gegangen. Du bist gegangen. Er, sie, es ist gegangen. Wir sind gegangen. Ihr seid gegangen. Sie sind gegangen.
இங்கும் பாருங்கள், இரண்டாவதாக வந்த பெர்ஃபெக்ட் வினை எல்லா புரோனோமன்களுக்கும் ஒரே மாதிரி அமைந்திருக்கிறது. Hilfsverben sein மாறுபட்டு செல்கிறது. இன்னும் ஒரு எடுத்துக்காட்டு
Fahren. Ich bin gefahren. Du bist gefahren.
இவ்வாறு எல்லா புரோனோமன்களுக்கும் gefahren என்றே அமையும்.
Bleiben. Ich bin geblieben.
Bleiben ஐ பெர்ஃபெக்டில் பிளீபன் என வந்திருக்கிறது. ஈயாக மாறி நீண்டு ஒலிக்கின்றது. பாருங்க, geblieben. எல்லா புரோனோமனும் அவ்வாறே.
Trennbare Präfixe oder trennbare Verben.
இது பற்றிய விளக்கத்தை வேர்பன் ஓர் அறிமுகம் என்ற காணொளியில் விரிவாக கொடுத்துள்ளேன். இங்கு பாருங்கள், அப் சாகன், சாகன் என்று ஒரு வினை இருக்கிறது. அதனை நாம் பெர்ஃபெக்டில் கெசாக்ட் என்று கூறுவோம். சாகன் என்பதுடன் அப் வந்து ஒட்டி கொண்டுள்ளது. இந்த நிலையில் இது பெர்ஃபெக்ட் ஆகும் பொழுது எவ்வாறு வரும் பாருங்கள். அப் கெசாக்ட்.
Einkaufen.
கௌஃபன் பெர்ஃபெக்டில் gekauft. Regelmäßige Verben. Ein வந்து ஒட்டி கொன்றவுடன் எவ்வாறு வரப்போகிறது? Ein gekauft.
Eingekauft.
Mitarbeiten.
Arbeiten ஒரு Grundform. அது Perfekt ஆகும் பொழுது gearbeitet என வரும். இப்பொழுது mit வந்து ஒட்டி கொண்டுள்ளது. பெர்ஃபெக்டில் எவ்வாறு வரப்போகிறது? Mit gearbeitet என வரும்.
Vorsagen.
Vorgesagt. Vorsagen இதன் பொருள் என்னவென்றால், ஒரு ஆசிரியர் மாணவனை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார். ஆனால் அந்த மாணவனுக்கு அதற்குரிய விடை தெரியவில்லை. இந்நிலையில் பக்கத்தில் இருக்கும் அவனுடைய நண்பன் ரகசியமாக அவனுக்கு விடையை சொல்லிக் கொடுக்கிறான். இந்த நிலைதான் Vorsagen.
Anmachen, angemacht. Ausschalten, ausgeschaltet. Nachmachen, nachgemacht.
இந்த வினைகள் haben என்ற ஹில்ஃப்ஸ்வேர்பனுடன் சேர்ந்து இயங்கும். நன்றி, வணக்கம்.